அந்தரங்க பாவத்தினால் வேதனையுற்றாயோ, அவர் திரு இரத்தத்தினால் ஆனந்தம் பெற்றிடவா. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நலமானவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். நல்ல மனுஷனுடைய குணம் எப்படியாக இருக்கிறது என்றால், அவனிடம் இருதயமாகிய நல்ல பொக்கிஷம் இருக்கிறது. மேலும் இப்படிப்பட்ட நல்ல பொக்கிஷத்திலிருந்து நலமானவைகளை எடுத்து காட்டுகிறான். அனுகிரகம், சமாதானம், நல்ல அனுபவம், நல்ல ஞானம், நல்ல குணங்கள், நல்ல நிர்ணயம், இவையெல்லாம் அவனுடைய இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நலமானதாகவே வெளிப்படுகிறது. இப்படி செய்ய எல்லா மனுஷராலும் முடியாது. ஆனால் யார் ஆண்டவருடைய ரட்சிப்பின் வழியை தன் வழியாக ஏற்றுக்கொண்டு அதில் நடக்கிறார்களோ அவர்களால் மட்டுமே இப்படி செய்ய முடியும். பாவத்திலிருந்து மனுக்குலத்தை ரட்சிக்கும்படியாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனித அவதாரத்தில் இந்த உலகத்தில் வந்தார். அவர் ஆண்டவராய் இருந்தும் கூட, குற்றமற்ற மாசற்றவராய் இருந்தும் கூட மனுக்குலத்தின் பாவ பாரத்தை தாமே சுமந்து சிலுவையில் பலியானார். இது நிமித்தம் யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் பாவத்திலிருந்து விடுதலை ஆகிறார்கள். தங்கள் மனம் புதிதாக்கப்படுகிறதாலே அவர்கள் ஆண்டவருடைய நற்குணங்களை பிரதிபலிக்கிறவர்களாய் மாறிவிடுகிறார்கள். விசுவாசத்தின் காரணம் அவர்களுடைய கிரியைகளில் ஆண்டவருடைய நற்குணங்கள் வெளிப்படுகிறது. மேலும் அவர்கள் ஆண்டவர் மூலமாக இந்த உலகத்தில் அவருக்கு சாட்சிகளாக எண்ணப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.